Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுத் ஃபேஸிங்கில் ஒரு ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு டூ பிஹெச்கே பிளான் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே பிளான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப கம்மியான இடம் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ சென்ட் தான் இருக்கும். ஸோ இதுலேயே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு டூ பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து பதினெட்டு அடி இருக்குது. ஸோ பதினெட்டுக்கு முப்பது அப்படிங்கிற சைஸில் தான் வந்து இந்த ஃபுல் பிளானும் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் இந்த இடத்துல இருக்குது, சவுத் ஃபேஸிங்கில். இங்கே வந்து ஒரு ஃபோர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபோர்ட்டிகோவோட டைமென்ஷன் வந்து ஆறு அடி ஆறு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் ஃபோர்ட்டிகோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினாறு அடி அஞ்சு இன்ச்சுக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஸ்டேர் கேஸும் வந்து உள்ளே இன்க்ளூட் ஆகிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த படியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு கீழே வந்து ஒரு சின்ன டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு கிச்சனுக்கு வந்து ஒரு கேட் வந்து விட்டுருக்கோம். ஸோ இந்த சைடு வந்து பெட்ரூமுக்கு ஒரு டோர் வந்து விட்டுருக்கோம். ஸோ இப்போ இது ஹால்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூம் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இந்த சைடு வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து இந்த டோர் வந்து இந்த படிக்கடியில் வர்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆறு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாயு மூலையில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து ஒரு டோர் வச்சிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குபேர மூலையில் ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் இதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பத்து அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த இதுக்குமே வந்து ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச்சு பாத்ரூம் வந்து கொடுக்க முடியல. ஏன்னா நமக்கு லேண்ட் வந்து ரொம்ப கம்மியான இடம் தான். ஸோ இந்த கம்மியான இடத்துலயே வந்து நம்ம ஒரு டூ பிஹெச்கே பிளான் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறனால நம்ம வந்து அட்டாச்சு பாத்ரூம் இல்லை, ஒரே ஒரு பாத்ரூம் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால மேலே வந்து பெட்ரூம் எல்லாம் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து டைனிங்கும் வந்து தனியாக தரல, ஹாலில் தான் எல்லாமே இருக்கும். அடுத்தது வந்து இதுக்கு விண்டோ. ஸோ விண்டோ பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு வந்து இங்கே வந்து ஒரு பெரிய விண்டோவும், இந்த டாய்லெட்டுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனுக்கு டோருக்கு ஆப்போசிட்ல இந்த சைடு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு வந்து ஒரு சின்ன விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்ல ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம டூ பிஹெச்கே பிளான். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.